நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட திட்டங்களை இன்றைக்கி Current Affairs வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல்ல தமிழ்நாடு சார்ந்த முக்கியமான நிறைய திட்டங்கள் இருக்குது. இது ஜூன் மாதம், ஓகேங்களா, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட திட்டங்கள். ஓகேங்களா? இதுலேருந்து கேள்விகளை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போது இதை சார்ந்த டேட்டாஸை பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், மண் ஆணி திட்டம். அது என்ன மண் ஆணி திட்டம் அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? நீலகிரி மாவட்டத்தில் நோட் பண்ணிக்கோங்க, எந்த மாவட்டத்தில்னா நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவை தடுக்க மண் ஆணிகள் அமைக்கும் திட்டத்தை தமிழக அரசு சமீபத்தில் தொடங்கியது. ஒன்றும் இல்லை, நீலகிரியில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படுங்களா, அதனால் அங்கே வந்து மண் ஆணி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த மண் ஆணியிடல் மற்றும் ஹைட்ரோசீடிங் தொழில்நுட்பங்கள் மூலம் சாய்வு தளத்தை வளப்படுத்த செயல்படுத்தப்படுகிறது. ஒன்றும் இல்லை, சாய்வாக இருக்கிற இடங்களும் நிலம்லாம் எங்கெங்கெல்லாம் சரியுமோ அந்த இடத்துல, ஓகேங்களா, சாய்வு தளத்தை என்ன பண்ணுறாங்கன்னா வலுப்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். மண் ஆணி திட்டம் எந்த மாவட்டத்தில்? நீலகிரி மாவட்டத்தில் சாய்வு தளங்கள், அதாவது வந்து நிலச்சரிவு ஏற்படுகின்ற சாய்வு தளத்தை வலுப்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட நோக்கங்கள். ஓகேங்களா? வேறு என்னன்னா அடுத்து இன்னொரு பாயிண்ட் இருக்குது. வழக்கமான முறைகளை ஒப்பிடும்போது கட்டுமான செலவை ஐம்பது சதவீதம் குறைக்கும். ஓகேங்களா? மண் ஆணி திட்டம். ஓகேங்களா? மண் சரியாமல் இருக்கிறதுக்காக ஆணி மாதிரி ஒரு சாய்வு தளத்தை வச்சுருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீலகிரி மாவட்டம். அடுத்ததான் நிலம் வாங்கும் திட்டம். நிலம் வாங்கும் திட்டம் இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் தாட்கோ, ஓகேங்களா, மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிலம் வாங்கும் திட்டத்தின் பட்டியல் சாதி மற்றும் பழங்குடியினர் சமூகங்களை சேர்ந்த மொத்தம் நூற்றி தொண்ணூத்தோரு நிலமற்ற விவசாய தொழிலாளர்கள் பயனடைந்தனர். ஓகேங்களா? நிலம் வாங்கும் திட்டம், இந்த திட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? தொடக்கம் எப்போ? ரெண்டாயிரத்தி நாலு. குறிக்கோள், இந்த திட்டத்தோட குறிக்கோள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ்சி மற்றும் எஸ்டி சமூகங்களை சேர்ந்த நிலமற்ற தொழிலாளர்களின் சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துதல். ஓகேங்களா? பயனாளிகள், இது அப்படியே ஸ்டேட்மெண்ட்டில் கொஷின் கொடுத்துட்டு கேட்பாங்க. இல்லை, மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு தவறானது எது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? இதில் ஒன்று ரெண்டு மூணு கொடுத்துட்டு ஒன்று ரெண்டு சரியா இல்லை ரெண்டு மூணு சரியா அப்படின்னு கேள்விகள் வரலாம். பயனாளிகள் பாருங்கள், பதினெட்டு டு ஐம்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழுள்ள எஸ்சி எஸ்டி பெண்கள். ஓகேங்களா? இங்கே தான் ட்விஸ்ட்டு. சப்போஸ் இது ஆண்கள்னு வச்சுட்டா லாக் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? அதனால் இதை நல்லா மைனூட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், இயற்கை பொருட்கள் ஒழுங் ஒருங்கிணைத்த சின்னம். இயற்கை பொருட்களுக்கான ஒருங்கிணைந்த சின்னம். இந்தியாவில் இயற்கை பொருட்களுக்கு ஒருங்கிணைந்த சின்னம் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? இந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ நாம் கேள்விப்பட்டிருப்போம், அதுவும் ஏபிஇடிஏ. ஓகேங்களா?
வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஒரு சின்னத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இதன் மூலயமா என்னன்னா இயற்கை பொருட்களுக்கான தேசிய திட்டத்தின் இணங்கும் இயற்கை பொருட்களில் இந்த சின்னம் பயன்படுத்தப்படுகிறது. என்ன சின்னம் அப்படின்றது தான் முக்கியம். எஃப்எஸ்எஸ்ஏஐ சான்றளிக்கப்பட்ட இயற்கை பொருட்களின் ஜெய்விக் பாரத் அப்படின்ற சின்னம் பயன்படுத்தப்படுது. கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? எஃப்எஸ்எஸ்ஏஐ சான்றளிக்கப்பட்ட இயற்கை பொருட்களில் எந்த சின்னம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா ஜெய்விக் பாரத். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெய்விக் பாரத் அப்படின்ற சின்னம் தான் பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? எஃப்எஸ்எஸ்ஏஐ பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா உருவாக்கம், இதையும் டேட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வருஷம் செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு. தலைமையகம் புதுடெல்லி. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம், இந்த சட்டத்தை நோட் பண்ணிக்கோங்க. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் எப்போ? ரெண்டாயிரத்தி ஆறு. சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. ஓகேங்களா? இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய மூணு பாயிண்ட்: உருவாக்கம், தலைமையகம், சட்டம். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், ஏபிஇடிஏ. ஓகேங்களா? இதை சார்ந்த டேட்டாஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. உருவாக்கம் பதிமூணு பிப்ரவரி பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? அடுத்ததாக தலைவர் டாக்டர் அபிஷேக் தேவ். ஓகேங்களா? புதிய காய்கறிகள் மற்றும் பழங்களின் ஏற்றுமதியை வீ ஊக்குவிக்கும் ஒரு முதன்மையான அமைப்பு. ஓகேங்களா? ஏபிஇடிஏ இங்கே பார்த்தோங்களா, வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம். ஓகேங்களா? இதுதான் ஏபிஇடிஏ. அடுத்ததாக பாருங்க, தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடர். ஓகேங்களா? இதில் முக்கியமாக நமக்கு இருக்கிற பாயிண்ட் என்னென்னா மானிய கோரிக்கை அப்படின்னா என்ன? மானிய கோரிக்கை என்பது அரசாங்கத்தின் பல்வேறு அமைச்சகங்கள் அல்லது துறைகளால் எழுப்பப்படும் நிதி நிதிக்கான முறையான கோரிக்கை. ஓகேங்களா? ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஒரு அமைச்சகத்துக்கு நம்ம ஏதாச்சும் நிதி வேணும்னு கேட்குறது தான் இந்த மானிய கோரிக்கை. ஓகேங்களா? இது சார்ந்த டேட்டாஸ் இருக்குது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் இரநூத்தி மூணாவது பிரிவு ஆளுநரின் பரிந்துரை பரிந்துரையின்றி மானிய கோரிக்கையை எழுப்ப முடியாது என்று கூறுகிறது. ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு article, article two nought three. ஓகேங்களா? ஆளுநரோட பரிந்துரையின்றி மானிய கோரிக்கையை எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆர்டிக்கல் இரநூத்தி மூணு. ஓகேங்களா? இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்லேயே நிறைய பாலிட்டி ரிலேட்டடான ஆர்டிகல்ஸ் அமெண்ட்மெண்ட்ஸ் வரும். அது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், டிஜி யாத்ரா வசதி. ஓகேங்களா? டிஜி யாத்ரா இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. சென்னை விமான நிலையத்தில் டிஜி யாத்ரா வசதி தொடங்கப்பட்டுள்ளது. எங்கே? சென்னை விமான நிலையத்தில். ஓகேங்களா? இது விமான நிலையத்தை மாற்றிட்டு ரயில் நிலையத்தில் கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? ரயில்வேஸால் தொடங்கப்பட்டதுன்னு கூட கொடுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லா. ஏற்கனவே இந்தியாவில் உள்ள மற்ற விமான நிலையங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிஜி யாத்ரா வசதி பற்றி தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஒன்று. ஓகேங்களா? உங்களால் டேட் ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா வருஷமாச்சும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? டிஜி யாத்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. குறிக்கோள் விமான பயணிகளுக்கு சிரமமில்லாத பண அனுபவ பயண அனுபவத்தை வழங்குதல். தொடங்கப்பட்டது சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் மற்றும் டிஜி யாத்ரா அறக்கட்டளை. ஓகேங்களா? நமக்கு தொடக்கம் மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், பல் உட் உட்கட்டமைப்பு. நிறைய டேட்டாஸ் இருக்குது, நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது படித்து பார்த்துக்கோங்க. சிம்பிளாக நான் சொல்கிறேன். பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம், இவர் பேரில் ஒரு பள்ளி மேம்பாட்டு திட்டம் தொடங்கியிருக்காங்க. அதன் மூலியமாக நிறைய ஸ்கூல்ஸில் வந்து டெவலப் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸ்மார்ட் கிளாஸ் கொண்டு வரது, இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வராங்க. நமக்கு தேவை இந்த பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம், இதுதான் நமக்கு தேவை. இல்லை எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் டெலிகிராம் சேனலில் இந்த பிடிஎஃப் இருக்குது, நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபுல்லாக படிக்கணும்னா தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. குறிக்கோள் கற்பித்தல் மற்றும் கற்றல் நடவடிக்கைகளுக்காக உகந்த சூழலை வழங்குவதற்காக பள்ளிகளில் உட்கட்டமைப்பு மேம்பாட்டை வழங்குதல். இல்லை இதிலே வந்துச்சு பள்ளி மேம்பாட்டு திட்டம் அப்படின்னா என்னென்னா உள்கட்டமைப்பு வந்து மேம்படுத்த போகிறாங்க. தொடக்கம் எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா மண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் திட்டம். ஓகேங்களா? முதல்வரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம். இது வந்து முதல்வர் தொடங்கி வைக்கிறாரு. இதோட முக்கிய நோக்கம் என்ன, இதுதான் கேள்வியாக கேட்பாங்க. ஓகேங்களா? மண்ணின் தரத்தை மேம்படுத்தி, ஞாபகம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மண்ணோட தரத்தை மேம்படுத்தி சமூகத்தின் நல்வாழ்வுக்காக நிலையான மற்றும் ரசாயனமற்ற விவசாய நடைமுறைகளை நோக்கி நகர்த்துதல். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மண்ணோட தரத்தை நம்ம மண் ஆரோக்கியம் மேம்படுத்த திட்டம்னா மேம்படுத்தும் திட்டம்னா மண்ணோட ஆரோக்கியத்தை மட்டும் மேம்படுத்துவாங்க அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் அப்படி இல்லை. ஓகேங்களா? மண்ணோட தரத்தை மேம்படுத்தணும், சமூகத்தோட நல்வாழ்வுக்காக நிலையான மற்றும் ரசாயனமற்ற விவசாய நடைமுறைகளை நோக்கி நகர்த்தல். ஓகேங்களா? இதுதான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட். நோக்கமாக வச்சு தான் கேள்விகள் வரும். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து அது சார்ந்த டேட்டாஸ் இருக்குது, வேணும்னா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக தமிழகத்தின் ஐஜிஎஸ்டி. ஓகேங்களா? ஐஜிஎஸ்டினா integrated goods and service tax. ஓகேங்களா? ஐஜிஎஸ்டி ஐஜிஎஸ்டி என்பது மாநிலங்களுக்கு இடையேயான சரக்குகள் மற்றும் சேவைகளை வழங்குவதில் மத்திய அரசால், நோட் பண்ணிக்கோங்க, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகிறது. மத்திய அரசு தான் விதிக்கும், வசூலிக்கும். மேலும் மாநிலங்கள், ஓகேங்களா, சப்போஸ் தமிழ்நாடு கர்நாடகான்னு வச்சுப்போம், ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே ஐஜிஎஸ்டியை சென்ட்ரல் கவர்மெண்ட் வசூலித்து என்ன பண்ணுன்னா ரெண்டு மாநிலத்துக்கும் பகிர்ந்தளிக்கும். ஓகேங்களா? அதிக வி அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகிறது. மேலும் மாநிலங்களுடன் வரி பகிர்வு செய்யப்படுகிறது. இது ரிலேட்டடான ஆர்டிக்கல் என்ன கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களா புத்தகத்திலே இருக்கும். இது ரிலேட்டடான ஆர்டிக்கல் என்னன்னு கீழே கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்ததாக பாருங்கள், வரி ஆராய்ச்சி பிரிவு பற்றி. ஓகேங்களா? வரி ஆராய்ச்சி பிரிவு பற்றி தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வருவாய் போக்கை ஆய்வு செய்து வருவாயை நடவடிக்கைகளை பரிந்துரைத்தல். ஓகேங்களா? நமக்கு இதில் முக்கியமான ஜிஎஸ்டி பற்றியான டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். தொடக்கம் இந்த டேட் பல முறை எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜூலை ஒன்று.
நிறைய பேர் ஜனவரி ஒன்றுன்னு நினச்சிப்பீங்க, ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓகேங்களா? அரசமைப்பு சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட் எப்போன்னா நூற்றி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓகேங்களா? One nought one amendment two thousand சிக்ஸ்டீனில் ஜிஎஸ்டியை கொண்டு வராங்க. ஓகேங்களா? மூன்று வகையான ஜிஎஸ்டிகள் உள்ளன. ஒன்று சிஜிஎஸ்டி, சென்ட்ரல் ஜிஎஸ்டி, அடுத்ததாக ஸ்டேட், ஓகேங்களா, மாநில அரசுகள், அடுத்ததாக ஐஜிஎஸ்டி ஒருங்கிணைந்தவை. ஓகேங்களா? அடுத்ததாக வரி அடுக்குகள் zero, five percentage, twelve, eighteen, twenty eight. இதுவும் ரொம்ப முக்கியம். எத்தனை வகையான ஜிஎஸ்டி வரி அடுக்குகள் இருக்குது அப்படின்னு கேள்விகள் வரும். ஓகேங்களா? மொத்தமாக ஐந்து, zero percentage, five percentage, twelve, eighteen, twenty eight. G S T council இந்த ஆர்டிக்கலும் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் ஆர்டிக்கல் என்ன டூ செவன்ட்டி நைன் ஏ. ஓகேங்களா? ஜிஎஸ்டி கவுன்சில் ஆக்ட். ஓகேங்களா? எப்போனா கவுன்சில் பிரிவு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்கீம். ஓகேங்களா? தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்படும். அப்போது இது ஜூன் மாதத்துக்கான Current affairs. அப்போ ஆகஸ்ட் மாதமும் இந்த Current affairs டேட்டாஸை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இருந்தாலும் முன்னாடியே சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிக்கோள் பொருளாதாரத்தால் பின்தங்கிய பிரிவை சேர்ந்த மாணவர்களிடையே உயர்கல்வியை ஊக்குவித்தல். பலன் அரசு நடத்தும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த பிறகு உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் மாதம் ஆயிரம் நிதியுதவி. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸ்டேட்மெண்ட்டில் அப்படியே இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டை கேட்பாங்க, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்னா தமிழ் புதல்வன் திட்டம் ஒரு திட்டம் தொடங்குறாங்க. இந்த குறிக்கோள் என்னென்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவை சேர்ந்த மாணவர்களோட உயர்கல்வியை ஊக்குவிக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக பலன் என்னென்னா அரசு நடத்தும் பள்ளிகளில், ஓகேங்களா, கவர்மெண்ட் ஸ்கூலில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து எல்லாம் படிச்சிருந்தா அவங்க யூஜி டிகிரி படிக்கிறதுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக மரகத பூஞ்சோலை முன்முயற்சி. ஓகேங்களா? தமிழ்நாடு அரசால் நூறு கிராமங்களில், எத்தனை கிராமம்? நூறு கிராமங்களில் இந்த ஒரு பூஞ்சோலையை அமைக்க தொடங்கியுள்ளது. சமீபத்தில் தமிழ்நாடு வனத்துறை விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஐந்து கிராமங்களில் மரகத பூஞ்சோலையை உருவாக்கியுள்ளது. ஓகேங்களா? நூறு கிராமங்களுக்கு எய்ம் பண்ணியிருக்காங்க. அதில் ஐந்து கிராமங்கள் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சியிலே ஐந்து மா மா கிராமங்களில் இந்த மரகத பூஞ்சோலையை உருவாக்கியுள்ளது. முக்கியமானது குறிக்கோள் தான். ஓகேங்களா? குறிக்கோள் என்னன்னு கேட்பாங்க. பசுமை பரப்பை அதிகரிப்பது மற்றும் சமூகத்தால் இயக்கப்படும் இயற்கை வளங்களின் மூலம் உள்ளூர்வாசிகளின் கிராமப்புற வாழ்வாதாரத்தை அதிகரித்தல். பாருங்க, நம்ம பசுமை மரகத பூஞ்சோலைனா பூக்களை வச்சு ஏதாச்சும் ஒரு பார்க் மாதிரி ரெடி பண்ணுவாங்கன்னு நினைப்போம். பட் குறிக்கோள் பாருங்கள், ரொம்ப டீப்பாக இருக்குது. ஓகேங்களா? பசுமை பரப்பை அதிகரிப்பது மற்றும் சமூகத்தால் இயக்கப்படும் இயற்கை வளங்களின், ஓகேங்களா, சமூகத்தால் இயக்கப்படும் இயற்கை வளங்களின் மூலம் உள்ளூர்வாசிகளோட கிராமப்புற வாழ்வாதாரத்தையே ஆதரித்தல். ஓகேங்களா? அப்போது ரொம்ப டீப்பான ஒரு பாயிண்ட், இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் புதிய லட்சணை. ஓகேங்களா? இதை விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் புதிய லட்சணையை உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டார் அப்படின்னு இருக்குது. நிறைய தகவல்கள் இருக்குது, வேணுன்றவங்க படிச்சுக்கோங்க. பட் அந்த அளவுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. அடுத்ததாக நாங்குநேரி சம்பவம் மேக்ஸிமம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஓய்வு பெற்ற இதோட இதுக்காக ஒரு குழு ஒன்று அமைச்சாங்க. ஓகேங்களா? இந்த குழுவோட தலைவர் யாருன்னு கேட்கலாம். ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கே சந்துரு ஓகேங்களா தலைமையிலான ஒரு நபர் குழு தனது பரிந்துரைகளை யார்கிட்ட? தமிழக அரசிடம் சமர்ப்பித்தது. நாங்குநேரி சம்பவம் தொடர்பாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. யார் தலைமையிலன்னு கேள்விகள் வரும். யாருன்னா நீதிபதி கே சந்துரு. இல்லை பள்ளி பள்ளி மாணவர்கள் தங்கள் சாதியை குறிக்கும் வகையில் கைகளில் அணியும் காப்பு, மோதிரங்கள் அல்லது நெற்றியில் குறிகளை இடுவதை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். இந்த குழுவோட பரிந்துரையே இதுதான். ஓகேங்களா? சாதிய அடையாளங்களை வெளிப்படுத்துகிற மாதிரியான காப்பு, மோதிரங்கள், நெற்றியில் இருப்பரும் குறிகளை வந்து பள்ளிகளை தடை செய்யணும் அப்படின்னு இந்த குழு பரிந்துரை பரிந்துரை செஞ்சுருக்கு. இல்லை, இது கேள்வியாக வர நிறைய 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 சான்ஸ் இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பள்ளிகளின் பெயர்களில் உள்ள சாதி குறியீடுகளை நீக்கவும். ஓகேங்களா? இப்போ கூட ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காங்க இந்த டேட்டா. ஓகேங்களா? இப்போ சமீபத்திய நியூஸ். ஸோ இந்த டேட்டா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்குநேரி சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவோட தலைவர் கே சந்துரு. இவரோட பரிந்துரை என்னன்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு சாதி அடையாளங்களை வெளிப்படுத்துகிற மாதிரியான காப்பு, கயிறு இந்த மாதிரி விஷயங்களை நெற்றியில் அடிப்படை நெற்றியில் இருக்கிற குறியீடுகள் இதெல்லாம் வந்து எதுவும் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பள்ளிகள் பெயர்களின் உள்ள சாதி பெயர்களையும் என்ன பண்ணணும், நீக்கணும் அப்படின்றது இந்த குழுவோட பரிந்துரை. ஓகேங்களா? ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரியில் நடந்த சம்பவத்தால் சம்பவத்தை அடுத்து இந்த குழு அமைக்கப்பட்டது. ஓகேங்களா? முக்கியமான ஒரு கொஷின், அப்படியே ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம். குழுவோட பரிந்துரை என்ன அப்படின்னு கேட்கலாம். அடுத்ததாக தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகள், இதுவும் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? தமிழகம் முழுவதும் எட்டு இடங்களில் தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகள் தொடங்கி வைத்தார். ஓகேங்களா? முதல்வர் பெரும்பாலை அகழ்வாராய்ச்சியின் கண்டுபிடிப்புகள் மற்றும் தமிழ்நாடு கல்வெட்டு தொகுதி இருபத்தி ஆறு, ஓகேங்களா, இருபத்தி ஆறு ரெண்டு பற்றிய அறிக்கையின் முதலமைச்சர் வெளியிட்டார். ஓகேங்களா? எட்டு தலங்கள், ஓகேங்களா, எட்டு இடத்துல அகழ்வாராய்ச்சி நடக்குது. அது என்னென்ன, ஓகேங்களா? இது எப்படி கேட்கலான்னா ஊர் கொடுத்துட்டு எந்த மாவட்டம்னு கேட்கலாம்.
அல்லது மேட்ச் the ஃபாலோயிங்கில் இந்த சைடு இருக்கிற ஊர் பெயர்களை கொடுத்துட்டு இது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னும் கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கீழடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், கொந்தகை. கீழடி எல்லாருக்கும் தெரியும், சிவகங்கை மாவட்டம். அடுத்ததாக பாருங்கள், வெம்பக்கோட்டை, விருதுநகர். வெம்பக்கோட்டை எங்கே இருக்குது? விருதுநகர் மாவட்டத்தில் வெம்பக்கோட்டை. கீழ்நமண்டி, திருவண்ணாமலை. நல்லா திருவண்ணாமலையில் கீழ்நமண்டி. அடுத்ததாக பொற்பனக்கோட்டை, புதுக்கோட்டை. இது பாருங்க, கோட்டை கோட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, கோட்டை கோட்டை. திருமலாபுரம், தென்காசி. சிவகங்கைனா கீழடி. ஓகேங்களா? அடுத்ததாக கொந்தகை இருக்குது. சிவகங்கையில் கீழடி மற்றும் கொந்தகை. ஓகேங்களா? எங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில். அதே பக்கத்தில் இருக்கிற தென்காசியில் திருமலாபுரம். ஓகேங்களா? விருதுநகரில் வெம்பக்கோட்டை, திருவண்ணாமலையில் கீழ்நமண்டி, புதுக்கோட்டை பொற்பனக்கோட்டை. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், கொங்கல் நகரம், கொங்கல் நகரம், திருப்பூர், மருங்கூர், கடலூர். ஓகேங்களா? இந்த எட்டு தலங்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்தெந்த மாவட்டம்னு கேள்விகள் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக தேசிய மகளிர் ஆணையம். இது நிறைய டேட்டாஸால் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நிறைய டேட்டாஸால் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அமைஞ்சிருக்கு. என்னென்ன நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டுங்க தேசிய மகளிர் ஆணையம், நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன். ஓகேங்களா? நைன்டீன் நைன்டீனில் அமைச்சிருப்பாங்க தேசிய மகளிர் ஆணையம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்தமாக பன்னெண்டாயிரத்தி அறநூறு புகார்களை பெற்றுள்ளது. நமக்கு இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆண்டு ஓகேங்களா, அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உத்தரப்பிரதேசிலேருந்து தான் அதிகமான புகார்கள் வந்திருக்கு. ஓகேங்களா? எந்த மாநிலத்திலேருந்து புகார்கள் அதிகமாக வந்திருக்குன்னு கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உத்தரப்பிரதேஷ், ரெண்டாவது டெல்லி, மூணாவது மகாராஷ்டிரா. ஓகேங்களா? எத்தனை கேஸ் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் பாருங்கள், முந்நூற்றி நாலு புகார்கள் பெறப்பட்டுள்ளன. பாருங்கள், உத்தரப்பிரதேஷ் எத்தனை மடங்கு அதிகமாக இருக்குது? இருபது மடங்கு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம முந்நூறுலேருந்தா அவங்க ஆறாயிரத்தி ஐநூறுக்கு கிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆறாயிரத்தி ஐநூறு. அப்போது உத்தரப்பிரதேசம் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது, ரெண்டாவது இடத்துல டெல்லி, மூன்றாவது மகாராஷ்டிரா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் மொத்தம் முந்நூற்றி நாலு புகார்கள் பெறப்பட்டுள்ளது. குடும்ப வன்முறை தவிர மற்ற துன்புறுத்தல்களை உள்ளடக்கிய கண்ணியத்திற்கான உரிமை பிரிவில் அதிக எண்ணிக்கையிலான புகார்கள் பெறப்பட்டுள்ளன. ஓகேங்களா? என்னென்னா கண்ணியத்திற்கு எதிரான பிரிவில் நிறைய கேஸ் இந்த இதில் தான் பதிஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இதை தொடர்ந்து குடும்ப வன்முறை புகார்கள் பெறப்பட்டன. அடுத்ததான் நேஷனல் கமிஷன் ஃபார் உமன். ஓகேங்களா? தேசிய மகளிர் ஆணையம் பற்றியான முக்கிய தகவல்கள் இருக்குது. இதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? தேசிய மகளிர் ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறின் கீழ் சட்டப்பூர்வமான அமைப்பாகும். எப்போ உருவாக்குறாங்க? நைன்டீன் நைன்டி டூ ஜனவரி. ஓகேங்களா? சட்டம் போட்டது நைன்டீன் நைன்டீன், உருவாக்குறது தொண்ணூற்றி ரெண்டு. குறிக்கோள் வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் பெண்கள் சமத்துவம் மற்றும் சமமான பங்களிப்பை அடைய வழிவகை செய்வதை நோக்கமாக நோக்கி பாடுபடுதல். தலைவர் ரேகா சர்மா. ஓகேங்களா?
அடுத்ததாக முதல்வரின் தாயுமானவர் திட்டம். ஓகேங்களா? முன்னோடி திட்டமான தாயுமானவர் திட்டம் ஓகேங்களா மா எங்கன்னா சென்னை மற்றும் நாகப்பட்டினத்தில் ஓகேங்களா தொடங்கி வைக்கப்பட்டது. முதன் முதலாக எங்கே தொடங்கி வைக்கிறாங்கன்னா சென்னை நாகப்பட்டினத்தில் தொடங்கி வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு மாநில பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. சுமார் ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்கள் ஓர் ஆண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு ஓகேங்களா இரண்டு ஆண்டுகளுக்கு வறுமையிலிருந்து மீட்டெடுப்பது இலக்கு. ஓகேங்களா? இதையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருக்கிற மூணு பாயிண்ட்டு தான் இருக்குது, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. முன்னோடி திட்டம், தாயுமானவர் திட்டம். ஓகேங்களா? எங்கே தொடங்கி வச்சுருக்காங்க? சென்னை மற்றும் நாகப்பட்டினம். ஓகேங்களா? தமிழ்நாடு பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க, அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சுமார் ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களுக்கு ரெண்டு வருஷத்தில் வறுமையிலிருந்து மீட்டெடுக்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். தாயுமானவர் திட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா திட்டத்தோட பெயர்களும் ஒரே மாதிரி இருக்கும். தமிழ் புதல்வன் திட்டம், தாயுமானவர் திட்டம்னு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தாயுமானவர். ஓகேங்களா? அடுத்ததாக குறிப்பு, மாநிலங்களில் வறுமை விகிதத்தில் நாலு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதத்துடன் தமிழ்நாடு நான்காவது இடத்தில் உள்ளது. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு Current affairs data. Tamil இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் ஓகேங்களா வறுமை விகிதத்தில் தமிழ்நாடு நான்காவது இடத்தில் உள்ளது. தமிழ்நாட்டோட வறுமை கோடு எட்நூற்றி எண்பது கிராமப்புறம் மற்றும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நகர்ப்புறம். ஓகேங்களா? அடுத்ததாக நடந்தாய் வாழி காவிரி திட்டம். நடந்தாய் வாழி காவிரி திட்டம். ஓகேங்களா? நிறைய டேட்டாஸ் இருக்குது. நம்ம இதை ரெண்டு வீடியோவை தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? இன்றைக்கி இது போதும். இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளைக்கு அடுத்து இருக்கிற டேட்டாஸை பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரே டைமில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். இருக்கிற திட்டத்தை மட்டும் இப்போ பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளை காலையில் மற்ற இருக்கிற டேட்டாஸ் ஓகேங்களா கரண்ட் அஃபேர்ஸில் தமிழ்நாடு திட்டங்கள் சார்ந்த டேட்டாஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸை கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போர் அடிக்கும். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் கூட கண்டினியூஸாக உட்காந்து அப்பப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பார்த்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.